Yoga for senior warm up பண்ணோம். நெக்ஸ்ட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணோம். அதுக்கு அடுத்து ஷோல்டர் எக்ஸசைஸ், அதுக்கு அடுத்தது ஹேண்ட் எக்ஸசைஸ், ஹேண்ட் எக்ஸசைஸ்க்கு அப்புறம் ரிஸ்ட் எக்ஸசைஸ், ரிஸ்ட் எக்ஸசைஸ்க்கு அப்புறம் அடுத்தது பிட்டல் பிட்டல் பண்ண போகிறோம். விட்டல் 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 விட்டல். விட்டல் எக்ஸசைஸ்க்கு அப்புறம் கை இதை ஃப்ரீ பண்ணுறதுக்கு வேண்டி ஒரு கையை மேலே இது பண்ணணும், இன்னொரு கையால் டச் பண்ண முடிஞ்சால் டச் பண்ணுங்க, இல்லை ஹோல்டு பண்ண முடிஞ்சால் ஹோல்டு பண்ணுங்க. One two three four five. அடுத்த கை one two three four five. இந்த விட்டல் விட்டல் எக்ஸசைஸ் பண்ணால் நமக்கு டைரெக்டாக ஹார்ட்டில் போய்ட்டு அதை எப்படி பம்ப் பண்ணுறதோ, அது எங்கேயாவது ஸ்டக் ஆகிருக்கு, அது இது இப்போ ப்ராப்ளம் ஆகுதுன்னா அதை ஓப்பன் பண்ணிவிடும். அதெல்லாம் எல்லாத்தோட லாபம் அதில். அதுக்கப்புறம் அதில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா விட்டல் விட்டல் சொல்லுறத டங்க மேலே அமுத்துறோம். இப்படி டல் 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 டல். அப்போது ஹார்ட்லேருந்து அது டைரெக்டாக அதுக்கு ஆறுது. அதுலேயே அதே எக்ஸசைஸில் நம்ம கையை பின்னாடி பண்ணுறோம் அண்ட் அதை தொடரும். அதுலேயே நம்மளுக்கு ஹார்ட்டும் இதுமா ஃப்ரீ ஆகிடுது. விட்டல் விட்டல் பத்து தரம் பண்ணோம். அண்ட் அதே மாதிரி பின்னாடி கை ஃபோல்டு பண்ணி இன்னொரு கையால் தொடர்றதும் டென் டைம்ஸ் பண்ணோம் மினிமம். டங் எக்ஸசைஸ் அதில் டங்கை சைடில் பண்ணோம், டங்கை மேலே கீழே பண்ணோம். அதுக்கப்புறம் டங்கை பல்லுக்குள்ளே வாய் மூடிண்டு சுற்றணும். ட பல்லோட வெளியில் இருக்கும் ஏதாவது பருக்கை இருந்தாச்சுன்னா நம்ம எப்படி டங்கால் எடுக்கிறோமோ அதே மாதிரி அதை சுற்றணும். இது மூணு எக்ஸசைஸ் நம்ம இங்கே பண்ணிவிட்டோம். இன்னொரு எக்ஸசைஸ் நீங்கள் இதில் ஆட் பண்ணலாம். அது என்னதுன்னா ப்ரஷிங் பண்ணுறத டங்கை வெளியில் எடுத்து த்ரோ பண்ணோம் காற்றை. இந்த டங் எக்ஸசைஸ் பண்ணிட்டனால நம்மளுக்கு ஞாபக சக்தி, நம்ம பேசுறது செய்கிறது எல்லாமே கிளியரிட்டி வரும். அல்மைரிஸ் பேஷண்ட்டுக்கு எப்படி ப்ராப்ளம் ஆகுதோ, நனவு இருக்குது, வாயிலேருந்து வ அது சத்தம் வரமாட்டேங்கிறது, என்ன சொல்கிறோன்னு அந்த இது இந்த எக்ஸசைஸ் பண்ணியாச்சுன்னா அது ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும் நம்மளுக்கு.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.